ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எங்கே நல்லா இருக்குது. இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பித்தாலே எல்லாருக்கும் இந்த மாதிரி ஆப்பு தான். இதோ இப்போது நியூஸ் பார்த்துட்ருக்கேன், ஏதோ அப்டேட் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக இந்த புயல் வந்துட்டு 3 நாள் இருக்கும் அப்படின்றாங்க. எப்படின்னா இது உங்களுக்கு தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், நான் சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்ம கடல்லையே இருந்துச்சுன்னா கொஞ்சம் புயல் அதிகமாக இருக்கும். கடலை தாண்டிடுச்சு அப்படின்போது அதோடைய தாக்கம் கம்மியாகும். தாக்கம் கம்மியாகுதுன்னா வந்துட்டு நிறைய பில்டிங்ஸ்லாம் இருக்குது, மரம்லாம் இருக்குது, எல்லாம் காற்று தடப்பட்டு தடப்பட்டு புயல் அப்படியே கரைஞ்சிடும். இது கடலை கறக்காது, அப்படியே கடலுடைய கடற்கரை ஓரத்துலேயே வந்துட்டு மூவ் ஆகுது அப்படின்றாங்க. அதனால் 4 நாளைக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றாங்க. அதனால் தயவு செஞ்சு எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஒரு ரிக்வெஸ்ட், வேண்டுகோள் கொடுக்குறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வந்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி, மேக்ஸிமம் வெங்காயம் தக்காளி, அதுக்கப்புறமா எண்ணெய், அரிசி, பருப்பு இது இருந்தாலே போதும். மேக்ஸிமம் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. திடீர்னு எப்போ வேணால் கரண்ட்டு கட் ஆகலாம். அதனால் ஃபோனில் சார்ஜ் போட்டுக்கோங்க. வீட்டில் ஏதாவது Power bank ஏதாவது இருந்துச்சுன்னா அதுலேயும் சார்ஜ் போட்டுக்கோங்க. வெளியே வரும்போது தண்ணியில் கொஞ்சம் பார்த்து வாங்க. அப்புறம் பைக்கில் போகும்போதும் குண்டு குழி பள்ளம் எல்லாம் கொஞ்சம் பார்த்து போங்க. கண்டிப்பாக ஒரு 3 நாள் மழை இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் வேறு இந்த வெங்கல்ன்ற பாருங்க, இது என்ன பேர் வச்சுருக்காங்கன்னு தெரியல, ஃபெங்கல் செங்கல்ன்ட்டு. ஃபெங்கலுக்கு அப்புறம் வந்துட்டு சக்தின்னு ஒரு புயல் வருதான். அதுக்கப்புறமா ஏதோ சொன்னாங்கப்பா தாய்லாந்து பாஷையில், அது ஒரு புயல் வருதான். இந்த டிசம்பர் மாதம் நம்மளுக்கு என்ன தான் ஆக போதோ தெரில, பார்க்கலாம். நான் எல்லாம் ரொம்ப சேஃபாக இருங்க.
கடலில் மையம் கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக மாறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. Fengal புயல் தமிழ்நாட்டை நோக்கி நகரும் என்பதால் 4 நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புயலின் நகர்வு மற்றும் தாக்கம் எந்த அளவு இருக்கும் என்பது குறித்து விளக்குகிறார் செய்தியாளர் நாசர்.
வங்கக்கடலில் நேற்றைய தினம் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றைய தினம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. சரி, இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக ஒருவேளை மாறுமோ என்கிற ஒரு அச்சம் பரவலா எல்லாருக்கிட்டையுமே இருந்துச்சு. அந்த அச்சத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில இன்றைய தினம் வானிலை ஆய்வு மையம் புயலுக்கான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. நாளை பிற்பகலுக்கு பிறகு இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது புயலாக மாறும் அப்படிங்கிற எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறாங்க. சரி, இந்த புயல், அதாவது இந்த புயலுக்கு வந்து Fengal அப்படிங்கிற பேரை பரிந்துரைச்சிருக்கிறாங்க. சவுதி அரேபிய நாடு பரிந்துரைத்ததன் அடிப்படையில இந்த புயலுக்கு, அதாவது நாளைக்கு வரக்கூடிய இந்த புயலுக்கு Fengal அப்படிங்கிற பேரை வச்சிருக்கிறாங்க. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்றைய தினம் என்ன மாதிரி இருந்துச்சு, இப்போ அது எந்த இடத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு, என்ன வேகத்துல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் இந்த வரைகலை மூலமா நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் பொறுத்த வரைக்கும் மேற்கு வங்கக்கடல் பகுதியில, அதாவது இலங்கையினுடைய தெற்கு பகுதியில தான் ஒரு சுழற்சி ஏற்படுது. அந்த சுழற்சி என்ன ஆகுது அப்படின்னாக்க காற்றழுத்த தாழ்வு பகுதியா உருவாகுது. அதற்கு அடுத்தபடியாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா உருவாகுது. அது அப்படியே மெல்ல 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 அடுத்தடுத்த நிலைக்கு, படிநிலைக்கு செல்லுது.
காற்றழுத்த தாழ்வு மண்டலமாச்சு. இன்றைய தினம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா அது வலுப்பெற்றிருக்கிறது. நாளை தினம் புயலாக மாறப்போகுது, அது வேற ஒரு பிரச்சனை. இப்போ இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது இலங்கையினுடைய தெற்கு பகுதியிலிருந்து நேரா செல்லக்கூடிய காட்சியில் நாம் பார்க்கிறோம். இது ஒரு வரைபடம். ஆக்சுவலா என்ன சொல்லியிருந்தாங்க நேற்றைய தினம் அப்படின்னாக்க, இலங்கையினுடைய தெற்கு பகுதியிலேயே அப்படியே போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தமிழகத்தினுடைய தென் பகுதிகளில் அதிகப்படியான மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருப்பதாகவே சொல்லப்பட்டுச்சு. ஆனா இன்றைய தினம் அந்த காற்றின் திசை சற்று அந்த நிலையிலிருந்து விலகி, அதாவது வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். அதாவது இலங்கையினுடைய மேற்கு திசையிலிருந்து தற்போது தமிழ்நாட்டினுடைய வடகடலோர மாவட்டங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் ஏற்பட்டிருக்கு. நேற்றைய தினம் தென் தமிழ்நாட்டில் மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருந்த நிலையில இந்த நிலை அப்படிங்கிறது மாறி இன்றைய தினம் வட கடலோர மாவட்டங்களில் அதிகப்படியான மழைப்பொழிவுக்கு இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வழிவகுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது வரைக்கும் இதனுடைய தூரம் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது சென்னையில இருந்து 570 கிலோமீட்டர் தொலைவிலையும், அதே மாதிரி புதுச்சேரியில தெற்கு தென்கிழக்கு 710 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகையிலிருந்து 570 கிலோமீட்டர் தொலைவிலும் தற்போது வரை இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது நிலை கொண்டிருக்கு. இதனுடைய காற்று இது நகர்ந்து வரக்கூடிய வேகம் அப்படின்னு நாம் பார்க்கும்போது மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்துல தான் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது நாளை பிற்பகல் அதாவது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இப்படி மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்துல நகரக்கூடிய காரணத்தினால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த மழைப்பொழிவு அப்படிங்கிறது அதிகமாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இது 3 நாளைக்கு, இன்று, நாளை, நாளை மறுநாள், இந்த 3 நாளுமே தமிழகத்துல கடலோர மாவட்டங்கள்ல அதிகப்படியான மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத வானிலை ஆய்வு மையத்தினுடைய அறிவிப்பா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்துல நகருது. அதாவது நேற்றைய தினம் பார்த்தோம் என்றால் 30 கிலோமீட்டர் தூர வேகத்துல நகரக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. அதுக்கு அப்புறமா அது படிப்படியா குறைஞ்சு 18, 15, இப்போ மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்துல போறதுனால இந்த 3 நாட்களுமே அதிகப்படியான மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது வானிலை ஆய்வு மையம் அந்த அறிவிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அதே போல விழுப்புரம் இந்த 5 மாவட்டங்களுக்குமே அதி கனமழைக்கான எச்சரிக்கை, மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. அதே போல நாளை தினமும் இந்த கேடிசிசின்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை மற்றும் திருவள்ளூர் இந்த 4 மாவட்டங்களுமே மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இதனுடைய தவை காற்றினுடைய வேகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது 40 முதல் 50 கிலோமீட்டர், மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் தான் காற்று வீசக்கூடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதனால பெருத்தளவுல எந்த ஒரு சேதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கடந்த மிக்ஜாம் புயலப்போ நம்ம பார்த்தோம், அதாவது ஒரே நாள்ல 24 மணி நேரத்தில் 32 சென்டிமீட்டர் அதிகப்படியான மழை பொழிந்ததுனால மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி இது நாளை பிற்பகல் புயலாக மாறக்கூடிய சூழ்நிலையில் அதுபோல ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமோ என்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டிருந்தாலும் கூட அதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்க, இந்த புயல் எந்த பகுதியை நோக்கி கரையை கடக்கும் அப்படிங்கிறத கணிக்க முடியாத ஒரு நிலை தான் தற்போது வரை இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது புயல் வந்து புதுச்சேரி காரைக்காலுக்கு இடையே கரையை கடக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வானிலை மையத்தினுடைய தற்போதைய லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த புயல் எப்போ எந்த தூரத்துல கரையை கடக்கும் அப்படிங்கிறத நம்மளால கணிக்க முடியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, அதை தொடர்ந்து நாங்கள் கண்காணிச்சுட்டு தான் வரோம். அதாவது தமிழக கடலோர கடற்பரப்புகளிலிருந்து நேரடியாக 120லேருந்து 200 கிலோமீட்டர் தொலைவில் தான் இது வந்து கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது காற்றினுடைய வேகம் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் அவங்க தற்போது வரை எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்கல. நாங்கள் தொடர்ந்து கண்காணிச்சு கொண்டே இருக்கிறோம். ஸோ இந்த புயல் அப்படிங்கிறது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து